அனைவருக்கும் வணக்கம். நாம Geography series பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸ் இல்லாமல் structure of the atmosphere and temperature distribution பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ atmosphere நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் லாஸ்ட் கிளாஸில். இந்த அர்த்துடைய அந்த ஃபார்மேஷனில் 3 ஸ்டேஜ் ஆஃப் atmosphere உருவாயிருக்கும். ஸோ நாம் இப்போ பெர்சன்டேஜில் ஒரு atmosphere இருக்கும் இல்லையா பூமி சுற்றி. ஸோ அந்த atmosphere இருக்கிறதுனால தான் பூமியானது பல லெவல் ஆஃப் டேஞ்சர்ஸ்லேருந்து நம்மளை பாதுகாக்க முடியுது. பூமியில் இருக்கக்கூடிய அந்த லைஃப் ஃபார்ம்ஸ் காரணமே பூமி சுற்றி இருக்கக்கூடிய அந்த atmosphere தான். ஸோ அந்த அட்மாஸ்பியருடைய ஸ்ட்ரக்சர் என்ன, அதே போல் பூமியில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் டிஸ்ட்ரிபியூஷன் என்ன, ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பூமியுடைய நான் முன்னாடி கிளாஸ்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போ பார்த்தா மட்டும்தான் இந்த கிளாஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். சில டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா முன்னாடி கூட ப்ரீவியஸ் கிளாஸஸை பாருங்கள். அப்படி உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, தொடர்ச்சியாக கிளாஸஸை பாருங்கள், போக போக உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நாம ஸ்ட்ரக்சர் ஆஃப் the atmosphere, அட்மாஸ்பியருடைய structure என்ன, பல படிநிலைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல atmosphere என்ன, blanket of air around the earth, எர்த்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு காற்றிலான ஒரு போர்வை தான் அட்மாஸ்பியர்னு சொல்கிறாங்க. It has 5 layers. இந்த பூமி சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரில் ஒரு 5 லேயர்ஸ் சொல்கிறாங்க. லைக் ஃப்ளோர்ஸ் இன் the building, ஒரு பில்டிங்கில் இருக்கக்கூடிய பல ஃப்ளோர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த தளங்கள் மாதிரி ஒரு 5 விதமான தளங்கள் பூமி இருக்கக்கூடிய atmosphere இருக்குன்னு சொல்கிறாங்க. Each layer has a special job. ஒவ்வொரு லேயருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஸ்பெஷல் ஜாப் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன கைண்ட் ஆஃப் அந்த 5 லேயர்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஸோ நம்ம பாட்டம்லேருந்து பார்க்குறோம். பூமியில் இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் லெவல்லேருந்து ஒரு ஸ்பேஸ் லெவலில் ஒரு பாட்டம் டு டாப் அந்த அப்ரோச்சில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரோபோஸ்பியர். இந்த ட்ரோபோஸ்பியர் அப்படிங்கிறது பூமியுடைய சர்ஃபேஸ் லெவலிருந்து 12 கிலோமீட்டர் லெவலில் இருக்குங்க. ஸோ ஒரு விசுவல் ரெப்ரசன்டேஷன் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நாம என்னென்ன அது இந்த லேயர்ஸ் என்னென்ன சொல்லுது அப்படின்னு நாம ஒன்ஸ் வந்து கோ த்ரூ பண்ணிடுவோம். ஸோ ட்ரோபோஸ்பியர் அப்படிங்கிறது பூமியோட சர்ஃபேஸ் லெவலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் லெவலில் இருக்குங்க. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கும்போது all weathers are happens here. நமக்கு மழை பொழியுதா, கிளவுட்ஸ் உருவாகுதா, ஸ்டார்ம்ஸ் உருவாகுதா, இது எல்லாமே இங்கே தான் வந்து நடக்குங்க. ஸோ எங்கே அந்த ட்ரோபோஸ்பியரில். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ட்ரோபோஸ்பியரில் டெம்பரேச்சர் ஆனது ஆல்டிடியூடை பேஸ் பண்ணி டிக்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்க, temperature decreases with height. Height போக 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 என்ன ஆகும், டெம்பரேச்சர் ஆனது டிக்ரீஸ் ஆகும். ஸோ எல்லா வெதர் கண்டிஷன்ஸும் இங்கே தான் இருக்கும். ஸோ இது ஆல்டிடியூடை பேஸ் பண்ணி ஆல்டிடியூட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்வெர்ஷன் டு ஆல்டிடியூட், அதாவது டெம்பரேச்சர் ஆனது இன்வெர்ஷன் டு டிக்ரீஸ், அதாவது டெம்பரேச்சர் ஆனது ஹைட்டை பொறுத்து குறையும். ஹைட் அதிகமாக அதிகமாக டெம்பரேச்சர் ஆனது குறைய ஆரம்பிக்கும். அதன் பிறகு ஸ்ட்ராட்டோஸ்பியர். இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர்ன்றது ட்ரோபோஸ்பியருக்கு அடுத்த லெவலுங்க. ஸோ 12 கிலோமீட்டர்லேருந்து 50 கிலோமீட்டருக்கு இடையில வந்து இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர் ஆனது இருக்கும். இந்த இடத்துல தான் ஓசோன் லேயர் வந்து இருக்கும். ஸோ பாருங்க, சூரியனுடைய யூவி ரேஸ், அல்ட்ரா வயலட் ரேஸ்லேருந்து இந்த ஓசோன் லேயர் தான் நம்மளை வந்து பாதுகாக்குது. ஸோ இது வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர். இந்த இடங்களை தான் பிளேன்ஸ் ஆனது, ஏரோப்ளேன்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து இந்த இடங்கள் தான் வந்து ட்ராவல் ஆகும். ஏன் இந்த இடங்களில் ட்ராவல் ஆகுது? ஸோ இதுக்கு கீழே வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியரில், இந்த ட்ரோபோஸ்பியரில் ஆல் வெதர் கண்டிஷன்ஸ் ஹேப்பன்ஸ்னால ஸோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியரில் தான் பிளேன்ஸ் ஆனது ட்ராவல் ஆகும். ஸோ இந்த இடங்களில் டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் வித் ஹைட்டுங்க. ஸோ பாருங்க, இங்கே வந்து குறையும், ஹைட் அதிகமாச்சுன்னா குறையும், இங்கே வந்து ஹைட் அதிகமாச்சுன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து மீசோஸ்பியர். இந்த மீசோஸ்பியர் அப்படிங்கிறது 50 கிலோமீட்டர்லேருந்து 80 கிலோமீட்டர் இருக்குங்க. ஸோ இந்த ஹைட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு மெட்டீரியலில் ஒன்று ஒன்று மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் மோரலஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். அதனால் இது இதில் வந்து 60 கொடுத்துருந்தாங்க, நீங்கள் 50 கொடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆசிலேஷன்லாம் வந்து பட தேவையில்லை. ஸோ கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மீசோஸ்பியரில் தான் வந்து இந்த மீட்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, எரிக்கற்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து இங்கே தான் வந்து பேர்ன் ஆக ஆரம்பிக்குங்க. ஸோ பாருங்கள், மீட்டியர்ஸ், ஷூட்டிங் ஸ்டார், நம்ம இரவுகளை பார்த்துருப்போம். ஒரு எரிக்கற்களானது திடீர்னு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி வானத்தில் போக ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது வேண்டிக்கணும் அப்படின்னா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முன்னாடி பார்த்துருப்போம், இந்த ராக்கெட்ஸ் ஆனது பூமியில் இந்த அட்மாஸ்பியரில் எந்த பொருளானது நுழைய ஆரம்பித்தாலும், ஸோ ஸ்பேஸில் இருக்கும்போது அது பேர்ன் ஆக ஆரம்பிக்காது. ஸோ இந்த அட்மாஸ்பியரில் இந்த இடங்களில் வரும்போது தான் அது தீப்பற்றி எரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த இடங்களில் தான். ஸோ மீசோஸ்பியரில் மீசோஸ்பியர் மீட்டியர் பன்ஸ் இது நாம் ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். இந்த இடங்களில் டெம்பரேச்சர் ஆனது டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும் அகைன். ஸோ பாருங்க, முதல்ல வந்து இன்க்ரீஸ் குறைய டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும், அது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும், அது பிறகு அகைன் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அது பிறகு thermosphere, fourth level of atmosphere thermosphere 80 to 700 கிலோமீட்டரில் இருக்குங்க. இந்த இடங்கள் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். இந்த ஆரா நதன் லைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரோராஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் அதை சின்ன சின்ன வயசில் டாம் அண்ட் ஜெரியில் ஒரு எபிசோடில் காட்டியிருப்பாங்க. இந்த அரோராஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு நார்தன் லைட் அப்படின்னு காட்டுவாங்க. இது இந்த இடத்தெல்லாம் வந்து அக்கர் ஆகும், அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ் வந்து இந்த இடங்கள்ல தான் இந்த தெர்மோஸ்பியரில் தான் வந்து இருக்குங்க. அடுத்தது அது நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்போஸ்பியர். இங்கே வெரி ஹாட்னா என்ன, இங்கேயும் அகைன் டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது பிறகு எக்ஸோஸ்பியர், எக்ஸோஸ்பியர்லேருந்து ஃபுல்லாங்க. அதன் பிறகு 700 கிலோமீட்டர்லேருந்து அதன் பிறகு ஸ்பேஸில் இருக்குது எல்லாமே எக்ஸ்போஸ்பியர் தான். சாரி, ஸோ இது வந்து ஒரு லாஸ்ட் லேயருங்க, கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு layer, very thin layer of air இருக்கும். So merges with outer sphere, outer ஸ்பேஸோட இது மெர்ஜ் ஆகும். So last level of atmosphere layer இது எக்ஸோஸ்பியர். ஸோ பாருங்க, இப்போ வந்து இந்த விஷுவல் ரெப்ரஸன்டேஷன் நம்ம பார்த்துருவோம். ஸோ பார்த்துருமா? ஸோ வந்து ட்ரோபோஸ்பியர் பூமியிலிருந்து 12 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஸோ இங்கே வந்து ஸோ பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த பேசஞ்சர் பிளேன்லாம் இங்கே தான் ட்ராவல் ஆகுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இடங்கள் நம்ம சார் சொல்லியிருக்காங்க, வேற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குதுங்க. ஸோ பாருங்க, இந்த இடங்களில் ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடுவோம், ட்ராவல் ஆகுது. சரிங்களா? ஸோ இங்கே என்ன ஆகும்? டெம்பரேச்சர் ஆனது டிக்ரீஸ் ஆகும். அது பிறகு ஸ்ட்ராட்டோஸ்பியர் 12 to 50 kilometre இந்த இடங்களில் வந்து பிளேன் ஆனது ட்ராவல் ஆகும். சரிங்களா? அதன் பிறகு மீட்டியோஸ்பியர், இந்த மீசோஸ்பியரில் வந்து நம்மளே பார்த்துருப்போம், மீட்டரைட்ஸ் வந்து பேர்ன் ஆகும் அப்படிங்கிறது. அது இருக்கு தெர்மோஸ்பியர். ஸோ பாருங்க, இதுதான் வந்து நதன் லேயருங்க, இந்த அரோரான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த நதன் லைன் ஆனது, இந்த நதன் லைட் ஆனது இங்கே தான் வந்து உருவாகும். அது பிறகு எக்ஸோஸ்பியர், இந்த எக்ஸோஸ்பியரில் ஸோ பாருங்க, இந்த இடங்கள்ல வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் இங்கே தான் வந்து உருவாகும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இது சில சில சேஞ்சஸ் வந்து மாறி மாறி வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல பாருங்க. ஸோ நம்ம இந்த கண்டக்டையே நாம ஃபாலோ பண்ணிடுவோம். சரிங்களா? அடுத்தது ரிமெம்பர் the temperature pattern. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, டெம்பரேச்சர் ஆனது ட்ரோபோஸ்பியரில் டிக்ரீஸ் ஆகும், ஸ்ட்ராட்டோஸ்பியரில் இன்க்ரீஸ் ஆகும், மீசோஸ்பியரில் டிக்ரீஸ் ஆகும், திரும்ப தெர்மோஸ்பியரில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது நாம கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கணுங்க. சரிங்களா? இப்போ நாம இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் அட்மாஸ்பியரை பார்த்துட்டோம். அடுத்தது டெம்பரேச்சர் டிஸ்ட்ரிபியூஷன். பூமி முழுக்க இந்த டெம்பரேச்சர், சூரியனில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் ஆனது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில கேள்விகள் வரும். ஏன் சில இடங்கள்ல ரொம்ப உஷ்ணமாக இருக்கும், சில இடங்கள்ல ரொம்ப குளிராக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ நாங்கள் இருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டம் அப்படிங்கிறதுனால இங்கே அதிகப்படியான வெப்பம் அதிகமாக இருக்கும். இதே ஊட்டி கொடைக்கானல் போகும்போது அங்கே ரொம்ப குளிராக இருக்கும். ஏன் இந்த டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த டெம்பரேச்சரை ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, டெம்பரேச்சரை எதுலாம் வந்து அஃபெக்ட் ஆகும், அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த டிஃப்ரென்சியேஷன் ஏன் ஏற்படுதுன்னு நம்ம பார்த்துக்கிறோம், நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கே தெரியும், பூமியானது இந்த 23 டிகிரி, ஸோ இந்த 23 டிகிரி வந்து டில்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ 23 டிகிரி டில்ட் ஆகிருக்கியா? ஸோ சூரியனுடைய சன்ரேஸ் ஆனது டைரெக்டாக வந்து ஈக்குவல் ரீஜனில் ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். ஸோ இங்கே இந்த சப்ட்ராபிக்கல் ரீஜனில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த போலார் ரீஜனில் இன்னுமே வந்து குறைவாக இருக்கும். ஸோ இந்த பூமியானது இப்படி இருக்குது இல்லையா, அதே போல் இது இப்படி வந்து ஆசிலேட் ஆகுங்க, இப்படி இப்படி வந்து ஆசிலேட் ஆகும். இப்படி ஆசிலேட் ஆகும்போது சில நேரங்களில் இங்கே இருக்கக்கூடிய டிராஃபிக் ஆஃப் கேன்சரில் அதிகப்படியான இன்சுலேஷன் இருக்கும், இங்கே குறைவாக இருக்கும். ஸோ இங்கே ஆசிலேட் ஆகி இங்கே வரும்போது இங்கே அதிகமாக இருக்கும், இங்கே குறைவாக இருக்கும். இது நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். இந்த சம்மர் சால்சிஸ் வின்டர் சால்சிஸ்னு பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதிகப்படியான பகல் நேரம் இங்கே அதிகமாக இருக்கும் சம்மர் சால்சிஸில், வின்டர் சால்சிஸில் அதிகப்படியான குளிர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ December 22 June 21 நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இது எதனால் உருவாகுதுன்னு பார்க்கும்போது factors that control temperature. Temperature எதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும், என்னென்ன ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லாட்டிடியூடுங்க. ஸோ முன்னாடியே பார்த்துருப்போம் லாட்டிடியூட்னா என்ன, ஸோ லாட்டிடியூட்னா என்ன, லாஞ்சிடியூட்னா என்ன பார்த்துருப்போம். ஸோ அந்த லாட்டிடியூட் வந்து வேரி ஆகும்பொழுது, ஸோ இந்த ஈக்குவேட்டர் பக்கத்தில் இருக்கும்போது அதிகப்படியான இன்சுலேஷன் இருக்கும். ஸோ இதை தாண்டி போக போக சப்ட்ராபிக்கல் ரீஜனை தாண்டி போகும்பொழுது என்ன ஆகும், அந்த டெம்பரேச்சர் ஆனது குறைய ஆரம்பிக்கும். ஸோ லேட்டிடியூட் வந்து டெம்பரேச்சர் அஃபெக்ட் பண்ணுற ஒரு ஃபேக்டர். அது பிறகு ஆல்டிடியூட் முன்னாடியே பார்த்துருப்போம் இல்லையா, இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, இந்த லேயர் ஆஃப் அட்மாஸ்பியரில். ஸோ அதிகப்படியான அந்த ஆல்டிடியூட் ஹைட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டெம்பரேச்சர் ஆனது டிக்ரீஸ் ஆகும். அது பிறகு டிஸ்டன்ஸ் ஃப்ரம் சி, கடல் மட்டத்து கடல்ல இருந்து தூரமாக இருக்கும்போது, கடல்லேருந்து தூரமாக இருக்கும்போது ஸோ என்ன ஆகும், சி ஆனது டெம்பரேச்சர் வந்து மைல்டாக வந்து பார்த்துக்கும். நம்ம கடலுக்கிட்ட போகும்போது, இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய மரீனா கிட்ட போகும்போது அங்கே அதிகப்படியான காற்று இருக்கும், வீச ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன ஆகும், ஒரு சில்லான அதிகப்படியான காற்று இருந்தாலும் நமக்கு அங்கே மைல்டாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு நதியோ இதை போகும்போது அங்கே பார்த்து இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு காற்று வீசுமா இருக்கும். ஏங்க அந்த வாட்டர் வேப்பர் இருக்கும், அந்த வாட்டர் வேப்பரின் காரணமாக அந்த காற்று வீசும்போது ஒரு சில்லுன்னு மாதிரி ஒரு எஃபெக்ட் நம்மளுக்கு கிரியேட் ஆகும். அது பிறகு இந்த வின் முன்னாடியே பார்த்த மாதிரி தான், அதுவும் வந்து ஒரு அஃபெக்ட் கிளைமேட் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஒரு நீர்நிலையை தாண்டி வரும்பொழுது அது என்ன ஆகும், சில்லுன்னு இருக்கும். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் இந்த சிராக்கோ விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிராக்கோ விண்டோ அப்படிங்கிறது ஸோ இங்கே வீசுங்க, இந்த இந்த இடங்கள்ல, இந்த ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இங்கே வீசும். ஸோ இங்கே வீசும்பொழுது என்ன ஆகுங்க, சகாரா பாலைவனம் இருக்குமா. ஸோ இதை கிராஸ் பண்ணி போகும்பொழுது ஒரு ட்ரை விண்டாக அது போகும். நம்ம அந்த கிளாஸில் பார்த்துருவோம், சாரி நம்மளோட ஜிசிலியன் கிளாஸில் நடத்திருப்போம். ஸோ இந்த விண்ட்ஸ் வந்து ஒரு டெம்பரேச்சர் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர். அது பிறகு கிளவுட்ஸ் என்ன ஆகும், சூரியனை பிளாக் பண்ணும்பொழுது சன்லைட் ஆனது உள்ளே வருமா. ஸோ அது என்ன வந்து கூலிங் டேஸாக வந்து மாறும். நிறைய வெப்பமாக இருக்கும், திடீர்னு வந்து ஒரு கிளவுட் வந்து சூரியனை மறைக்கும் போது ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அது டெம்பரேச்சர் அஃபெக்ட் பண்ண ஒரு ஃபேக்டரா. அது வந்து ஓஷன் கரண்ட் ஆனது ஸோ முன்னாடியே பார்த்துருப்போம், சில இடங்களில் இந்த சவுத் அமெரிக்கா அந்த சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த சில்லி மாதிரியான இந்த ஏரியாக்களில் இங்கே கோல்டு கரண்ட் வந்து வீச ஆரம்பிக்கும். அதனால் என்ன ஆகும், அங்கே வந்து ஒரு ட்ரை பிளேஸாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வார்ம் கரண்ட்டும் கோல்டு கரண்ட்டுமே வந்து டெம்பரேச்சர் வந்து அஃபெக்ட் பண்ணும். அடுத்தது what are isotherms. இந்த ஐசோதர்ம்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது lines on the map that connects places with same டெம்பரேச்சருங்க. நம்மளோட பார்த்துருப்போம் லாட்டிடியூட் மாதிரி லாங்கிடியூட் மாதிரி, இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு இமேஜினரி லைனுங்க. Used in weather maps, weather மேப்பில் இது யூஸ் ஆகும். ஸோ பாருங்க, பேரலல் டு the latitude, லாட்டிடியூடுக்கு பேரலாக வந்துருக்கும். ஸோ பாருங்க, இந்த ஏரியாக்கள்லாம் ஒரு 60 டிகிரி செல்சியஸ் இருக்கும், இந்த ஏரியாக்கெல்லாம் 10 டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஸோ பாருங்க, இது ஒரு லைன் பேட்டர்ன் வந்து ட்ராவல் பண்ணுதா. ஸோ வந்து சீல் இருக்கும்போது ஒரே லெவல் ஆஃப் டெம்பரேச்சர், அதே வந்து லேண்டுக்கு போகும்போது அங்கே ஒரு கைண்ட் ஆஃப் டெம்பரேச்சர். ஸோ இப்படி ஒரு லைன்ஸ் ஆனது connect with each other the same temperature. அதான் சொல்ற பாரு, lines on the map that connects places with same temperature. ஒரே மாதிரியான வெப்ப அளவு இருக்கக்கூடிய பிளேசஸ் அதை கனெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து ஐசோதர்ம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ parallel to latitude. latitudeல அது பேரலாக இருக்கும், பட் not always. So பாருங்க, லேண்டில் ஓஷனில் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ பாருங்க, இங்கே 10 டிகிரி செல்சியஸாக இருக்கிறது இங்கே லேண்டுக்கு வரும்போது 50 டிகிரி ஃபேரன்ஹீட்டாக வந்து மாறுது. ஸோ இது லேண்ட்லேயும் ஓஷன்லேயும் வேரி ஆகும், ஆனால் சேம் டெம்பரேச்சர் இருக்கும். That connect the places. So புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்து what is temperature inversion? What is temperature inversion? நார்மலாக என்ன சொல்லியிருக்கோம், இந்த ட்ரோபோஸ்பியரில் ஹைட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டெம்பரேச்சர் ஆனது டிக்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஆனால் சில நேரங்களில் வேலியில் என்ன ஆகும், டெம்பரேச்சர் ஆனது இன்க்ரீஸ் ஆகும். வேலிலையும் வின்டர் சீசன்லையும் டெம்பரேச்சர் ஆனது ஹைட்டை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் ஆகும். எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வேலி இருக்குதுங்க. ஸோ வேலினா ஒன்று உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஸோ வேலி அப்படிங்கிறது இதுதான் வேலி இருக்குது இல்லையா? ஸோ இந்த வேலி என்ன ஆகும் அப்படின்னா பகல் முழுக்க அதிகப்படியான குளிர்ச்சியாக இருக்கும், இந்த அதிகப்படியான வெப்பம் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி வெப்பம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்கே குளிர்ச்சியாக இருக்குமா? போக போக இந்த சூரிய வெளிச்சமானது இங்கே அதிகமாக இருக்க ஆரம்பிக்குமா? ஹீட்டாக இருக்க ஆரம்பிக்குமா? ஹீட்டாக இருக்குமா? ஆனால் இந்த இடங்களில் லைட்டாக வந்து கூலிங்காக இருக்குமா? லைட்டாக எங்கள் இடத்துல எப்பவுமே வந்து லைட்டாக கூலிங்காக இருக்குமா? ஏன்னா சூரிய வெளிச்சமானது இங்கே கீழே வராததுனால, அதிகமாக வந்து இங்கே வராததுனால. ஸோ நைட் ஆக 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 என்ன ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி இங்கே கூலிங்காக இருக்கும், மேற்கொண்டு நைட் டைம் இருக்கிறதுனால இன்னும் அதிகப்படியான கூலிங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இங்கே என்ன ஆகும், அதிகப்படியான டெம்பரேச்சர் இங்கே லோவாக தானே இருக்கும். ஆனால் இங்கே மேலே போக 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு ஆவரேஜான ஒரு டெம்பரேச்சர் இருக்குமா? மேலே போக போக இங்கே ஹீட்டாக இருக்குமா? கம்பேர்ட் டு வேலி இங்கே வந்து அதிகப்படியான ஹீட் இருக்குமா? ஸோ இதுதான் வந்துட்டு டெம்பரேச்சர் இன்வர்ஷன் சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, வேலிலையும் வின்டர் சீசன்லையும் with height call inversion. So பாருங்க, வின்டர் சீசன்லேயும் அதே போல தான் கொஞ்சம் ஹைட் போக போக ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபாகெல்லாம் வந்து வின்டர் சீசனில் கீழவே இருக்கும், மேலே போகாது. ஸோ மேலே போக போக ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி, ஸோ ஒரு வார்மாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அதுதான் வந்து டெம்பரேச்சர் இன்வர்ஷன். ஸோ இது ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் சொல்லும்போது சிம்லா வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும் டெல்லி விட, because higher altitude. Delhi விட சிம்லா வந்து கொஞ்சம் உயரத்தில் இருக்கிறதுனால அங்கே கூலிங்காக இருக்கும். Mumbai has a mild climate due to the சீக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால, மும்பையானது சீக்கு இப்போ கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே மைல்டான ஒரு கிளைமேட் இருக்கும். Rajasthan is very hot during the day and cold at the night due to the dry air and no clouds. So ராஜஸ்தானில் பகலில் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், நைட்டில் ரொம்ப கோல்டாக இருக்கும். காரணம் என்ன? அது ரொம்ப ட்ரையாக இருக்கும், எந்த வாட்டர் வேப்பரும் அதில் இருக்காது, க்ளவுட்ஸும் வந்து இருக்காது. ஸோ இந்த டைப் ஆஃப் கிளைமேட் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ இப்போ நாம் இந்த கிளாஸ் இல்லாமல் டைப்ஸ் ஆஃப் இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் atmosphere என்னன்னு பார்த்தோம். அதே போல் டெம்பரேச்சர் இன்வர்ஷன் என்னன்னு பார்த்தோம், ஐசோதம்ஸ்னா என்ன பார்த்தோம், factors that affect the temperature என்னென்னு பார்த்தோம், டெம்பரேச்சர் இன்வர்ஷன் என்னென்னு பார்த்தோம். சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஷினுங்க. In which layer of the atmosphere is the ozone layer found? இந்த ஓசோன் பாருங்க, ஓசோன் லேயர், சாரி, இந்த ஓசோன் லேயர் எந்த லெவல் ஆஃப் அட்மாஸ்பியரில் ஓசோன் லேயர் ஆனது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ட்ரோபோஸ்பீரா, ஸ்ட்ராட்டோஸ்பீரா, மீசோஸ்பீரா அண்டு தெர்மோஸ்பீரா, இந்த 4 லேயரில் ஓசோன் லேயரானது எந்த atmosphere, ஸ்டேஜஸ் ஆஃப் அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.